எந்திரி எந்திரி பாப்பா, கால் மடக்கி உட்கார், சப்பளங்கால் போடு. சேட்டை பண்ணுவியா? சொல்லு, சேட்டை பண்ணுவியா நீ?
ஆஹா.
ஓவராக சேட்டை பண்ணுறன்னு ஆயா சொன்னுச்சு.
வேணாம்.
சேட்டை பண்ணுவியா?
வேணாம்.
என்ன வேணாம்? அடி வேணாமா?
வேணாம்.
என்ன வேண்டாம்? இனிமேல் சேட்டை பண்ண மாட்டேன்னு சொல்லு.
ரொம்ப சாத்து பண்ண.
சத்தியம் பண்ணு, சேட்டை பண்ண மாட்டேன்னு.
சத்தியமா சத்தியமா சாத்து பண்ண மாட்டேன்.
ஆ, யாருனாலும் மிட்டாய் கொடுத்தா வாங்கி சாப்பிடுவியா?
ஆடுனாலும்.
யாருனாலும் மிட்டாய் கொடுத்தா வாங்கி சாப்பிடுவியா?
வேணாம்.
வாங்கி சாப்பிடுவியான்னு கேட்டேன்.
வாங்கி சாப்பிடக்கூட வயிற்று வலிக்கும்.
வயிற்று வலிக்குமா? அப்புறம் மிட்டாய் கொடுத்தா என்ன ஆகும்?
வயிற்று வலிக்கும்.
மிட்டாய் சாப்பிட்டா என்ன ஆகும்?
வயிற்று வலிக்கும்.
அதில் என்ன கலந்துப்பாங்க? மிட்டாயில் என்ன கலந்து கொடுப்பாங்க?
சரி உண்டு சாப்பிடணும்.
ம்.
அப்போ சத்து வரும். சாப்பிட்டோம்னா அப்போ சத்து வரும்.
ம். சளி மிட்டாய் சாப்பிட்டா சத்து வருமா?
ஆஹா.
ஆ.
அப்போ சாப்பிட்டா சத்து ஆகும்.
ஆ. ஆ, ஆப்பு சாப்பிட்டா சத்து வரும், அது ரைட்டு. யாருனாலும் மிட்டாய் கொடுத்தா சாப்பிடக்கூடாது. தெரியாதவங்க மிட்டாயி கையை கட்டி உக்காந்து கேளுன்னு சொன்னேன்.
ம். ம்.
சொல்கிறத மட்டும் கேட்கணும். நேராக உட்கார். தெரியாதவங்க
சொல்லுவாங்க.
முட்டாயி, சாக்லேட்டு நான் சொல்கிறத கேளு, நான் சொல்கிறத கேளு, ஒப்பிக்க கூடாது.
முட்டை சாய்க்கு. ஆ.
நான் சொல்கிறத மட்டும் கேளுமா. முட்டாயி, சாக்லேட்டு, போலோ, பிஸ்கெட்டு இதெல்லாம் உனக்கு பிடிக்குமா?
போலோ. ஆ.
இதெல்லாம் கொடுத்தா வாங்கி சாப்பிடக்கூடாது.
வாங்கி சாப்பிடக்கூடாது.
சாப்பிட்டா என்ன ஆகும்?
வயிற்றை வலிக்கும்.
வயிற்று வலிக்கும். ரெண்டாவது மயக்கம் வந்துடும்.
மைக் வந்துடும்.
மயக்கம் வந்தோட்டிக்கு உன்னை கொண்டு போய் விற்று போடுவாங்க.
செத்து போகிறாங்க.
ஐயோ, ஆமாம். அப்போ என்ன பண்ணணும்? வாங்கி சாப்பிடக்கூடாது.
நோய் வந்துடும்.
நோய் வந்துடும். வெரி குட். கை குடுறா, செக் அந்த கை குடுறா. நோய் வந்துடும். Good girl. அப்புறம் யார் வண்டியிலையும் ஏறக்கூடாது.
தாத்தா வண்டியில் போகணும், அப்பா வண்டியில் போகணும், தாத்தா வண்டியில் போகணும், அப்பா வண்டியில் போகணும்.
ஆ. ஆ. ம். ஆ, தாத்தா வண்டியில் தான் போகணும், அப்பா வண்டியில் தான் போகணும். அம்மா வந்தால் மட்டும்தான், அம்மா, ஆயா, தாத்தா, அப்பா, நாங்கள் வந்தால் மட்டும்தான், உன் கூட வந்தால் மட்டும்தான் நீ வண்டியில் உக்காரணும்.
ஆ. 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 ஆ.
தெரியாதவங்க வண்டியில் வந்து உக்காரு பாப்பான்னு சொன்னால் உக்காரக்கூடாது.
ஆ.
அம்மா வரட்டும் அப்படின்னு சொல்லணும்.
ம். ம்.
சரியா?
ம்.
யாருனாலும் உன்னை தூக்கி கொஞ்சினா என்ன சொல்லணும்?
ம். நோய் வந்துடும்.
நோய் வந்துடும். உன்னை முத்தம் கேட்டால் கொடுக்கக்கூடாது.
நோய் வந்துடும்.
நோய் வந்துடும். அப்போ அம்மா திட்டுவாங்கன்னு சொல்லணும்.
அப்போ திட்டுவாங்க, நோய் வந்துடும்.
ஆ, நோய் வந்துடும், என்னை தூக்காதீங்க, முத்தம் கொடுக்காதீங்க.
முத்து போவாங்க.
நோய் வந்துடும்.
நோய் வந்துடும், தப்பு.
சுப்பு சுட்டு சாப்பிடணும்.
ம்.
செத்து சுத்து சுத்து போனால் நோய் வந்துடும்.
ம். ம், சரி. இதெல்லாம் நல்ல பழக்கமா? இதெல்லாம் நல்ல பழக்கம் தானே?
பொய் சொல்லக்கூடாது.
பொய் சொல்லக்கூடாது. வெரி குட் என் தங்கமே. ம், பொய் சொல்லக்கூடாது. Very good. ஒருத்தரோட பொருளை எடுக்கக்கூடாது.
அருண்டை கூட அருண்டை கூட அருண்டை அருண்டை அருண்டை.
ம். நான் முட்டாயெல்லாம் எடுக்கக்கூடாது. Very good. அப்புறம் என்னது?
நோய் வந்துடும்.
நோய் வந்துடும். ரெண்டாவது ஆ.
அப்ப செத்து போகிறாங்க. நோய் வந்துடும்.
ஆ, வெரி குட். நல்ல பழக்கங்கள் கற்றுருக்கிற. Very good, good girl. இதே மாதிரி எப்பயும் இருக்கணும், சரியா? எல்லாரும் சொல்லு. எல்லாரும் இங்கே பாரு சாமி.
மானடிக்கு.
வானம் மின்னுதா? சரி, அம்மா பாரு. எல்லாரும் நல்ல பழக்கமாக பழகுங்க.
அங்கே சாப்பிட்டுக்கூட.
மிட்டாய் சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லி.
குஷி உண்டை நன்றி.
நன்றி. நன்றி எப்படி சொல்லுவாங்க?
நன்றி.
வணக்கம் எப்படி சொல்லுவாங்க? வணக்கம்.
வணக்கம்.
அதா அது வணக்கமா? அஸ்ஸலாமு அலைக்கும் அது.
வச்சிட முடிக்கும்.
ம், ரெண்டு கையும் கூப்பி வணக்கம் வைக்கணும். ரெண்டு கையும் இப்படி வச்சு தானே வணக்கம் வைப்பாங்க.
எப்படி வணக்கம் வைக்கணும்? வைக்கணும். சொல்லு.
வணக்கம் வை.
வணக்கம்.
வணக்கம் சொல்லு. வணக்கம். ம்.
வணக்கம்.
சரி, டாட்டா.
டாட்டா.